அண்ணே, தலையில இடிய தூக்கி போட்டுட்டு போறியேனே.
சாரி சுபா.
அண்ணே, நான் யாருனே? என் குல தெய்வம், என் பெத்த தாய். என்ன நீதாம்மா காக்கணும். கடைசி வரைக்கும் எனக்கு உறுதுணையா நீதாம்மா இருக்கணும். நீயும் மச்சானும் தாம்மா இருக்கணும். உங்களை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லையேம்மா அப்படின்னுலாம் சொன்னியேனே, அப்படின்லாம் சொன்னியே. இப்ப மட்டும் என்னென்ன ஆச்சு உனக்கு? சொல்லு, இப்ப மட்டும் என்ன ஆச்சு? ஆ?
நீங்க பாரு சுபா, சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்லலை. என் ஒய்ஃபுக்கு நீ தடையா இருக்கிறேன்னு அவ சொல்லிட்டா. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு அவ சொல்லிட்டா. உண்மைதானே சுபா? வேற யாரு காரணம்? நீ தானே, நீ தானே, நீ மட்டும் தான் காரணம். இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் சுபா, கோச்சுக்காத, சாரி. இங்கிட்டு வா.
என்னங்க கேட்டிங்களாங்க கதைய? கேட்டிங்களா கதைய? எங்க அண்ணனும் அவளும் வாழ்றதுக்கு நான் தடையா இருக்கணும்ல. ஏங்க, நான் என்னங்க பண்றேன் அவங்கள தடையா இருக்கிறதுக்கு? நான் அவங்கள என்ன பண்றேன் சொல்லுங்க. நான் உண்டு என் பொழப்பு உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருக்கிறேன். நான் தடையா இருக்கிறேன்னு சொல்லுறாளாம்ல. ஆ, நம்மளே நாம இங்கே இருக்கோம். நம்ம அவங்கள என்ன பண்றோம்? நம்ம அவங்கள என்ன பண்றோம்? எங்க அண்ணே என்னை இப்படியெல்லாம் பேசுறது தப்பா ரைட்டாங்க? நீங்க பொதுவான ஆளு, நீங்க சொல்லுங்க. நான் எங்க அண்ணன் வாழ்க்கைய என்னங்க கெடுக்கிறேன்? எங்க அண்ணன் இப்படியெல்லாம் பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கலையேங்க, நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளோ காயப்படுத்துது.
சுபா சாரி சுபா, எனக்கு வேற வழி தெரியல. ஆமா, இங்க பாரு மச்சான். நிறுத்துங்க மச்சான். மச்சான் பேசாதீங்க முதல்ல. என் பொண்டாட்டி என்ன பண்ணா உங்களை என்ன பண்ணான்னு கேட்டேன். அவளே பாவம் நொந்து போயிருக்கா. எங்க அண்ணன் முன்ன மாதிரியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு இன்ன வரைக்கும் என் கூட்ட அழுதுட்டு இருக்கிறா அவ. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம அவளை எடுத்தோம் கவுத்தோம் நான் பேசிட்டு இருக்கீங்க. நானும் சரிதான் சரிதான் பொறுமையாக இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கேன். அவளை இல்லாதது பொல்லாததை சொல்லி அப்படி என்னங்க உங்களை பண்ணுறா? ஏங்க நீங்கள் தானங்க சொல்லுவீங்க, என் தங்கச்சி நீதாம்மா எனக்கு எல்லாமே, இப்போ மட்டும் இல்லை நான் சாகிற வரைக்கும் நீ மட்டும்தான் எனக்கு உறவுன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த பொண்ணு உங்கள் பொண்டாட்டி பேர் என்னது? ஆ, அஞ்சு. அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்படி என்னம்மா உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி வாழ்க்கையில் உன் வாழ்க்கையை கெடுத்தா? அப்படி என்ன உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறா உன்னையும் உன் புருஷனையும்னு நான் கேட்குறேன். எங்க ஃபோன் பண்ணுங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க மச்சான், நீங்கள் கோபப்படுறதெல்லாம் ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சுபா அப்பதுலேருந்தே அஞ்சு கிட்ட ஒரு மாதிரி நடக்குது, தெரிஞ்ச விஷயந்தான். சரி ஓகே, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுறேன்னு அதுக்கும் தெரியும். கன்சீவ் ஆன விஷயமும் சுபாவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் சுபா வந்தால் அந்த புள்ள அவ்வளோ அண்ணி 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 அவ்வளோ இதாக இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளைய எப்படி இந்த சுபா எப்போ பார்த்தாலும் சொல்லி காமிக்கிறது, உன்னோட குழந்தையான்னு காமிக்கிறது. என்னதான் இருந்தாலும் உன்னோட குழந்தை இல்லைல்ல. நானே என்னோட வீட்டில் வளகாப்பு நடத்தலான் இருந்தேன். அதையும் கெடுத்தது சுபா தான். வைக்கக்கூடாது, அது எப்படி நம்ம வீட்டில் வைக்கலாம், இது என்ன உன்னோட குழந்தை அப்படி இப்படின்னு சொல்லி சுபா வைக்கவே விடலை. அதுவும் வைக்க விட மாட்டேன்ருச்சு. அப்பவும் இப்படி பண்ணிருச்சா சரின்னு இருந்தேன். லாஸ்ட்ல மண்டபத்தில் என்ன அங்கே போ இங்கே போன அலைய விட்டு லாஸ்ட்ல அதையும் இப்படி பண்ணிருச்சு. அஞ்சு ஒரே வார்த்தை தான் சொல்லிருச்சு, இங்க பாருங்க, உங்க தங்கச்சி உங்க லைஃப்ல வரக்கூடாது, இனிமே உங்க தங்கச்சிக்கிட்ட எந்த டச்சும் வச்சுக்க கூடாது, உங்க தங்கச்சிக்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, அப்படின்னா ஓகேங்க, இல்லைன்னா நீங்களும் நானும் பிரிஞ்சிடலான்னு சொல்லிடுச்சு. நீங்களே சொல்லுங்க மச்சான், நான் இப்போ இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறது? எனக்கு லைஃப் லாங் அஞ்சு தேவையா இல்லை என் தங்கச்சி தேவையா? என் ஒய்ஃப் என்கிட்ட அப்படி சொல்லும்போது நான் என்ன முடிவு எடுக்கணும்? நீங்களே பொதுவான ஆள், சொல்லுங்க, நான் என்ன முடிவு எடுக்கிறது? எனக்கு ஒய்ஃப் தானே முக்கியம் லைஃப் லாங். உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் முக்கியம்ல, அப்போ எனக்கு என் ஒய்ஃப் இருந்தால் தானேங்க. என் ஒய்ஃபுக்கு சுபா என்ற இது இடையில வர்றது அவளுக்கு பிடிக்கல. அப்படிங்கும்போது நான் எதுக்கு சுபா கிட்ட பேச்சு வச்சுக்கணும்? இங்கே பாருங்க, அந்த பிள்ளை சொல்லுதுங்கிறதுக்காக தங்கச்சி வேணானே முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? இல்லை மச்சான், எனக்கு வேற வழி தெரியல. முடிவு பண்ணது பண்ணது தான். இதுக்கு மேலே நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல மச்சான். என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க, அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இவன் தான் பைத்தியம் ஆக போறா, இப்போவே பாதி பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கா, இனி முழு பைத்தியம்தான். அண்ணன் அண்ணன்னு உங்க மேல பைத்தியமா இருக்கா, இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு போறீங்களா? இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. இங்க பாருங்க மச்சான், உங்கள்கிட்ட நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். உங்களுக்கு உங்க ஒய்ஃப் முக்கியம் தானே? முக்கியமா இல்லையா சொல்லுங்க? முக்கியம் தானே. அதே மாதிரி என்னோட ஒய்ஃப் எனக்கு முக்கியம். அவ என்ன ஆசைப்படுறாளோ நான் அதை தான் பண்ணலான்னு நினைச்சேன். நானும் சரி நம்ம தங்கச்சி தங்கச்சி நான் தங்கச்சின்னு எவ்வளோங்க இறங்கி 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 வர்றது. ஆனால் இந்த சுபா புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது, புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. இடையில வம்பிழுக்க பிரச்சனை பண்ண தான் உருவாக்குதே தவிர, சரி நம்ம அண்ணன் ஃபேமிலி அண்ணன் ஃபேமிலி அண்ணன் நினச்சபடி இருக்கட்டும், அந்த பொண்ணு நல்லா வாழட்டும் அப்படிலாம் நினைக்கவே இல்லை மச்சான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் அஞ்சு சொல்கிறது தான் கேட்கணும். சுபா சாரி. சரிங்க மச்சான், நான் கிளம்புறேன். சுபா அழாத, எதுக்காக இப்போ அழற? உன் அண்ணனே உனக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு, நீ இப்போ அழுது என்னாக போகுது?
இல்லைங்க, என் அண்ணன் இப்படி பண்ணுன்னு நான் நினைச்சே பார்க்கலங்க. கடைசியில காலை வரனாப்புல நீ என் உறவே வேண்டான்னு சொல்லிட்டு அறுத்துட்டு போகுது. அதெல்லாம் நியாயமா? நியாயமாங்க?
வர மச்சான்.
நான் அழுகாவே பிடிக்காதுங்கு. நீ அழுகாத சுபா, எதுக்குமே அழுகாத அண்ணன் இருக்கும்போது நீ அழுதா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லும் அண்ணன். இப்போ நான் இவ்வளோ அழுக அழுகிறேன், நீ அழுதா அழுன்னு சொல்லிட்டு போற மாதிரி இல்லை போகுதே.
அப்ப நான் அழுதா அதுக்கு சந்தோஷம் போல தானேங்க.
சரி விடு, அவங்களே உன்னை வேணான்னு சொல்லிட்டு போகும்போது உனக்கு நான் இருக்கேன் சுபா. நீ எதுக்கு அடுத்தவங்களை நினைச்சு கவலைப்பட போற? நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், சரியா? தயவு செஞ்சு எதை பற்றியும் நீ ஃபீல் பண்ணாத.
அஞ்சு இந்தா. அம்மா கொஞ்சம் லேட் ஆகட்டுமே. ஏய் இப்போவே மணி 10 ஆயிடுச்சுடி, என்ன லேட் ஆகட்டும்? இந்தாங்கிறேல்ல, புடி சாப்பிடு. மா லேட் ஆகட்டும்மா, எனக்கு சாப்பிட்ற மூடே இல்லை, எனக்கு என்னமோ பசிக்கல, ஏதோ ஒரு போலே இருக்கு. என்ன சும்மாவா இருக்க? ஏண்டி வயிற்றுல ஒரு குழந்தைய வச்சிட்டு இருக்க, குழந்தைய வச்சுக்கிட்டு சாப்பாடு வேணாம் வேணான்னா என்னடி இதெல்லாம்? பசிக்கலம்மா, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இங்க பாரு, நீ வேணா சாப்பிடாம கிடப்ப, அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு சொல்லுடி? அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அதுக்கு நேரத்துக்கு சாப்பாடு வேண்டாமா? நீ சாப்பிட்டா மட்டும்தானே அதுக்கு சாப்பாடு. சொல்றதை கேளு. இந்தா பூரி உனக்கு பிடிக்கும் தான் சோனியை நான் சுட சொன்னேன், சுட்டு வச்சிருக்கா. உன் பெரிய நீ தான் மசாலா செஞ்சா நல்லா செய்வாள்ல. இந்தா சாப்பிடு, உனக்காக தான் நான் காலையிலே செய்ய சொன்னேன். நீ என்ன வேணாம் வேணான்ட்டு இருக்க? மா ப்ளீஸ்மா, ஆளை விடு, எனக்கு சாப்பிட்றதுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. மா கொண்டு போமா. இப்போ என்ன மணி 10 தானே, ஒரு 11 போல் சாப்பிட்றேன். காலையிலே பால் பிஸ்கட்லாம் சாப்பிட்டதே எனக்கு வயிறு கம்முன்னு இருக்குது. இதுக்கு மேலெல்லாம் சாப்பிட்றதுக்கு என்னால் முடியாது. கொண்டு போமா, 11 மணி போல் நான் கண்டிப்பாக கேட்குறேன், கொடு. என்னடி உன் புருஷன் எதுவும் பேசுச்சா? இல்லைம்மா பேசலை. ஒரு ஃபோன் எதுவுமே பண்ணலையா? என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு கூட எதுவும் கேட்கலையா? பண்ணியிருந்தா கூட நீ எடுத்திருக்க மாட்ட, அப்படி தானே? ஃபோன் எடுக்கல தானே நீ? பண்ணனா நான் ஏமா எடுக்கிறேன், எடுக்கவும் மாட்டேன் தான். கோவம் தீர வரைக்கும் எப்படி நான் எடுப்பேன்? சொல்லியிருக்கேன்ல, தங்கச்சியை சுத்தமாக விட்டுட்டு வந்துரு, அப்போ ஓகேன்னு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அது தங்கச்சி லைஃப்பில் வந்தால் சரி வராதுமா, எனக்கு நல்லா தெரியும், அதை வாழவே விடாது. அதனால தான் நான் சொன்னேன். ஆனால் நீ அப்படி சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு அஞ்சு. அப்படி சொல்லவும் கூடாது அஞ்சு. எப்படி அப்படி சொல்லலாம் சொல்லு? மா அதுக்காக சொல்லாமையா இருக்க முடியும்? அப்படியெல்லாம் பேசவே கூடாதுடி, என்னதான் இருந்தாலும். அட போம்மா, நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சா என்ன வேணாலும் பேசலாம். நானும் சரி சரி சரின்னு ரொம்ப நாள் பார்த்துட்டு தான் இருந்தேன். இதுக்கு மேலே இப்படி விட்டால் சரிப்பட்டு வராது. தங்கச்சி வேணும்னா தங்கச்சியோட இருக்கட்டும், அப்போ நான் வேணும்னா இந்த மாதிரி பண்ணட்டும், அவ்வளோதான். என்னமோ பண்ணுங்க. அதுக்கு மேலே நீயாச்சு அந்த பையனாச்சு, எப்படி தான் தங்கச்சியை விட முடியும்? உங்கள் அம்மாவோட பேசாத, உங்கள் அம்மா விட்டுட்டு வந்துடுனா வர முடியுமா? அதனால அவங்க அம்மா மாதிரி தங்கச்சியை நினைக்குது, எப்படி வர முடியும்? நீயே சொல்லு, உனக்கே மனசாட்சி இருந்தால் நீயே சொல்லு. அதுக்கு மேலே உன் விருப்பம், நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வாமா, யாருன்னு தெரியலையே, என்ன வக்கீல் வந்திருக்காங்க? ஜி இது யாருன்னு தெரியுதா?
என்னடி வக்கீல் பொண்ணு மாதிரி இருக்கு, ஏன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு? எனக்கும் தெரியலையேம்மா. Hi ma'am. Hello sister, Srinivasan சாரோட வீடு தானே? ஆமா, என்னோட அப்பா தான். அவங்க தான் கூப்பிட்டுருந்தாங்க. எங்க அவங்க? அவரா? உங்க அப்பா எதுக்குடி கூப்பிட்டுருக்காரு தெரியுமா ஏன்னு? எனக்கு தெரியாதுமா ஏன் அப்பா கூப்பிட்டாருன்னு. அப்பா வர சொல்லு.
அடடா மேடம் வந்துட்டீங்களா?
வந்தாச்சு சார், இப்போதான் 5 நிமிஷம் ஆச்சு.
Okay madam. மாஞ்சி மேடத்துக்கு கொஞ்சம் காஃபி கொண்டு வர சொல்லுங்க அம்மாவை. சரஸ்வதி காஃபி கொண்டு வா.
கொண்டு வரேன். ஏன் வர சொல்லியிருக்கீங்க?
அதெல்லாம் ஏன் எதுக்குன்னு நான் சொல்றேன். முதல்ல இந்த பொண்ணுக்கு காஃபி கொண்டு வந்து கொடு, சொல்றதை செய். அதை விட்டுட்டு ஏன் வர சொன்னியா எதுக்கு வர சொன்னியேன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்ப. நான் சொல்றதை முதல்ல நீ செய்.
ஏன்னு கூட கேட்கக்கூடாதா? அப்பா ஏன்ப்பா எதுக்காக வர சொன்னீங்க?
மா முக்கியமான விஷயந்தான் எல்லாம். வேற எதுக்கு? உன்னை பற்றி யோசிச்சு யோசிச்சு எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இனிமே வாழ்க்கைக்கு சுத்தப்பட்டு வராதுன்னு தான். இந்த மேடம் பேர் வைஷ்ணவி, தெரிஞ்சவங்க தான். என் ஃப்ரெண்டுக்கு அவங்களுக்கு ரிலேட்டிவு, தெரிஞ்ச பொண்ணு தான். அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் இந்த மாதிரிடான்னு விஷயத்த சொன்னேன். அதான் உடனே இந்த பொண்ணுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருப்பான் போல. மேடம் உட்காருங்க. உட்கார சொல்லு சரஸ்வதி. மேடமா நின்றுட்டே இருக்காங்க பாரு.
மேடம் உட்காருங்க மேடம். பரவாயில்லைங்கம்மா, மேடம்லாம் எதுக்கு சொல்லிட்டு நீங்கள் வேற. பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். காஃபிலாம் எனக்கு வேணாம். என்ன ப்ராப்ளம்?
மா அஞ்சு பிரச்சனையை சொல்லு. மேடம் கேட்குறாங்கல்ல, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தெளிவாக விளக்கமா மேடத்திட்ட சொல்லு, அவங்க கேட்டுக்கிருவாங்க.
அப்பா எனக்கு ஒன்றும் புரியல. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை நான் என்னத்தப்பா சொல்கிறது? அதானே பிரச்சனை பிரச்சனைன்னு அவளை சொல்ல சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்கிய. அவள் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை என்னத்த அவ சொல்லுவா? சொல்லுமா சொல்லுமானா என்னத்த சொல்லுவா?
என்னம்மா பிரச்சனை பிரச்சனைன்னு இவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்கு, பிரச்சனையை விளக்கமா மேடம்கிட்ட சொல்லு அப்படிங்கிறேன். நீ என்ன என்ன பிரச்சனை நடந்துச்சுங்கிற மாதிரி கேட்குற. பத்தாததுக்கு உங்க அம்மா காரி என்னங்க பிரச்சனை நடந்துச்சு சொல்ல சொல்றியேன்னு கேட்குறா. என்னை பார்த்தா என்ன கிறுக்கிய மாதிரி இருக்கா உங்களுக்கெல்லாம்? சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை திருப்பி திருப்பி ஏன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிய? ஆ சும்மா அஞ்சு முதல்ல இருந்து உனக்கும் புருஷனுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லு, மேடம்கிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் பிற்பாடு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், பார்த்துக்கலாம் சரியா? ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லு. அவனை விக்கிய கல்யாணம் பண்ணதுலேருந்து நடந்தவைகள் அவ்வளோத்தையும் சொல்லு. ஏன்னா பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அதுக்கு தான் அப்பா சொல்றேன்.
ஏங்க தேவையில்லாத வேலை பார்க்காதியே. அவகிட்ட கேட்காம கொள்ளாம நீங்க வக்கீல வர சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு சொல்லிவிட்டேன். அவகிட்ட ஏதோ ஒரு வார்த்தை கேட்கலையா?
என்னத்த சரஸ்வதி கேட்க சொல்ற? என் பொண்ணு நான் சொன்னா கேட்கும். என்னம்மா?
சரிங்கப்பா.
நான் சொன்னா என் பொண்ணு தடையை மீறவே மீறாது. ஆமா, யாருக்கிட்ட என்னத்த கேட்க சொல்ற? நான் சொல்றது தான்.